அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இப்போ எல்லாருமே எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது சரியான தகவல்களை கொடுத்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செய்யுங்க. உங்களுடைய ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வந்து நம்ம தேர்வு செய்யறதா இருக்கட்டும், உங்களுடைய கேட்டகரி கொடுக்கறது எல்லாமே, இந்த ப்ரியாரிட்டி கொடுக்கறது எல்லாமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுங்க. அப்படி நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாமே சரியாக இருக்காங்கிறத செக் பண்ணி பார்த்துக்குங்க. நமக்கு எடிட் ஆப்ஷன் அப்போது நம்ம வந்து அதை பயன்படுத்தி மாற்றிக்கலாம். அடுத்து இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் சார்ந்த நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் மற்ற தேர்வுக்கு வாங்கினதை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ சமீபத்தில் வாங்கியிருந்தால் ஓகே தான், அதை வந்து பெரிய விஷயமே கிடையாது. அதை நிறைய பேர் மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இருக்கு. கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து இது ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் தான், முடிச்சுட்டு அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆனீங்கன்னா அப்போ கூட உங்களுக்கு வந்து அதில் வந்து நம்ம சிவி அப்போ கூட நீங்கள் புதுசாக வாங்கிக்கலாம். இப்போ வந்து இப்போ சமீபத்தில் வேறு ஏதாவது தேர்வுக்கு வந்து எழுதுறதுக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அதையே பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இப்போ நிறைய பேருக்குள்ளார என்ன வினா இருக்குது அப்படின்னா, கோச்சிங் சென்டர் போய் படிக்கலாமா, இல்லை வீட்டில் இருந்து செல்ஃப் ஸ்டடி படித்தா நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் நம்ம படித்தா இந்த டெட் எக்ஸாமில் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வினா இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாராலையுமே மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கோச்சிங் சென்டர்லாம் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது வந்து உண்மையே கிடையாது, அது அவசியமே கிடையாதுங்கிறது நான் சொல்லுவேன். கோச்சிங் சென்டரே போக வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒரு தகுதி தேர்வு அப்படிங்கிறதால நம்ம இன்ட்ரெஸ்டோடு வீட்டில் இருந்து படித்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். இதற்காக ஒரு பெரிய தொகையெல்லாம் நீங்கள் வந்து செலவிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் நீங்கள் ஒர்க் போயிட்டுருப்பீங்க, கிடைக்கிற நேரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் படித்தா கூட கண்டிப்பாக உங்களால் எலிஜிபிலிட்டி மார்க்கை விட அதிகமான மதிப்பெண்கள் பெற்று TET pass certificate வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து தொடர்ந்து படியுங்கள், நிச்சயமாக எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அடுத்ததாக ஸ்டடி புக்ஸ். இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்கிறது, இப்போ தமிழ் புக்கா நமக்கு யாராவது ஒன் வேர்ட் ஆன்சராக கொடுத்தாங்கன்னா ஈஸியாக படித்து முடிச்சுட்டு போயிடலாமே அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க எல்லா பாடங்களுக்கும். ஆனால் அது வந்து நம்ம அப்படி படித்தோன்னா நமக்கு அதற்கான ரிசல்ட் வந்து முழுமையாக கிடைக்காது. மாறாக நம்மளாவே இப்போ 6th first term Tamil வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா புக்கை வச்சுக்கிங்க, லைன் பை லைன் படிங்க. அதிலே உங்களுக்கு வந்து வித்தியாசமான அந்த பொருள்கள், அறிஞர் பொருட்கள் கொடுத்துருந்தாலோ, இல்லை பகுபத உறுப்பு இலக்கணமாக இருக்கட்டும், இல்லை இலக்கண குறிப்பு, இல்லை லைன் பை லைன் வாசிக்கும் போது அதுவே இப்போ நம்ம கலர் லெட்டரில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்மளாவே பார்த்து ஹின்ஸ் எடுத்து படிக்கும்போது அது ஒரு நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்கும். நான் சொன்ன போல் ஏற்கனவே இந்த short term memory, long term மெமரின்னு நம்ம சொல்லுவோம். நீண்ட கால நினைவு, குறுகிய கால நினைவுன்னு. இப்போ எனக்கெல்லாம் வந்து இப்போ நானாகவே ஸ்கூல் புக்கில் வந்து லைன் பை லைன் வந்து படித்ததால தான் இன்னமுமே எனக்கு வந்து ஓரளவு ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட 2013 படித்தது இப்போ 2025 இது வரைக்குமே எனக்கு வந்து நான் இப்போ எழுதுனா கூட கண்டிப்பாக டெட்டு வந்து என்னால் பாஸ் பண்ண முடியும், நான் கான்ஃபிடென்ட்டோடு சொல்லுவேன். காரணம், நான் அந்தளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு படிச்சிருக்கேன். அதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த ஒன் வேர்ட் ஆன்சர் யாராவது கொடுத்தா நல்லாயிருக்கும் அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் லைன் பை லைன் படித்து பாருங்கள். அதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான அளவு இருக்கும். மாறாக நம்ம இந்த ஒன் வேர்ட் ஆன்சராக படிச்சுட்டு போயிருந்தோம்னா நீங்கள் எதிர்பார்க்கிறத விட மிக மிக குறைவான அளவுக்கு தான் ரிசல்ட் வந்து அதில் கிடைக்கும். அதனால் நீங்களாவே முதல்ல 6th first term Tamil படிக்கிறோம் அப்படின்னா நல்லா இன்ட்ரெஸ்டோடு படிங்க. ஒரு நோட் வச்சுங்க, ஹிண்ட்ஸ் எடுத்து படித்து பாருங்கள். 6th first term முடித்ததுக்கப்புறம் 6th second term Tamil படிங்க. அடுத்து தேர்ட் டேர்ம் தமிழ் படிங்க. 7th அதே போல் first term, second term, third term, அடுத்து 8th, அடுத்து 9th, அடுத்து 10th, 11th, 12th. அப்போ தமிழ் வந்து நம்ம 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமச்சீர் பள்ளி பாடப்புத்தகங்களை நன்கு பயிற்சி செய்தாலே 30க்கு 27 மதிப்பெண்களுக்கு குறையாமல் கண்டிப்பாக ஃபுல் மார்க்கே எடுத்துட முடியும். மினிமம் 27 மார்க்காவது எல்லாராலையுமே தேர்வு எழுதக்கூடிய எல்லாராலையுமே எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா இங்கிலீஷ். இங்கிலீஷும் காமனாக எல்லாருக்குமே வரும். நம்ம பொதுவாக இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வராது அப்படின்னு தான் நம்ம பொதுவாக சொல்லுவோம். அது எப்படி நம்ம வந்து 6 to 10 படிக்க முடியாது, ஏதோ நம்ம கிராமர் தானே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஓரளவு அடிச்சிடலாம், ஏதோ 30க்கு ஒரு 5 மார்க் 10 மார்க் வந்தால் போதும்னு நினைப்போம். அப்படி ஒரு தப்பு கணக்கு மட்டும் என்றைக்குமே நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா நிறைய பேர் இதை மாதிரி எதிர்பார்த்து மிகுந்த ஏமாற்றத்தோடு தான் அந்த ரிசல்ட் வரக்குள்ளே இருந்திருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் 6 to 10 வரைக்கும் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் புக்கை வந்து அடிப்படை கிராமராவது நம்ம பார்த்துட்டு போனோம். ஒரு சில மீனிங் வந்து நமக்கு புரிஞ்சாலே போதும். இப்போ இருக்கக்கூடிய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கே நன்கு புரியக்கூடிய வகையில் இருக்குது. 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு, 7ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு. அப்போ நம்மெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கெல்லாம் எளிமையான முறையில் புரியும். இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதால நம்ம வந்து அனலைசிஸ் பண்ணோம். பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக 30க்கு 20 மார்க் குறையாமல் எல்லாராலுமே எடுக்க முடியுங்க. பெரிய விஷயமே கிடையாது. எல்லா இலக்கணங்களுக்குமே மிக எளிமையான முறையில் தான் இப்போது விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா உங்களுக்கே புரியும், யாரும் சொல்லித்தர வேணாம், நீங்களே புரியும், உங்களுக்கே புரியும். ஏன்னா நம்மளும் ஒரு டீச்சர்ஸ் தான், அதனால் நமக்கு வந்து எல்லாமே புரியும். இங்கிலீஷை வந்து யாருமே ஒதுக்கிடாதீங்க. நம்ம ஏற்கனவே கேட்கப்பட்ட கொஷின் ஒரு செட்டை மட்டும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். அடுத்தது சைக்காலஜி.
சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆத்தர்ஸ் புக் இருக்குது. சந்தானம் பப்ளிகேஷன் இருக்குது, எஸ்கே மங்கலம் வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் இருக்கும், நாகராஜன் புக் இருக்கும், மீனாட்சி சுந்தரம் புக் இருக்கும். இல்லை உங்கள் ஏரியாவில் வேறு ஆத்தர் கூட கொடுத்துருப்பாங்க. எந்த புக்கு இருக்கோ உங்ககிட்ட சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் இருந்ததுன்னா அதை கவர் பண்ணிட்டு போனால் போதும். இந்த புக்கை படிக்கணும், அந்த புக்கு இருக்குது, எல்லா புக்கும் படிக்கலாம் தான். அதுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்காது, எல்லாருக்கிட்டையுமே எல்லார் புக்கும் இருக்காது. இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த புக்கை சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணிங்கன்னா போதுமானது. சைக்காலஜிலுமே நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு கேள்வியை 2 முறை வாசித்தா மட்டும்தான் அதற்கான அர்த்தமே நமக்கு வந்து புரியும். அப்போ 2-3 முறை வாசித்து பார்க்கணும். அப்போ இந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். அதனால் சைக்காலஜி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய என்ன புக் இருக்கோ அதை வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு போங்க, எதையும் ஒமிட் பண்ண தேவையில்லை. அடுத்தது maths and science, social science. முதல்ல சோசியல் சயின்ஸை நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமான அளவு மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய பாடம் சமூக அறிவியல் தான். 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம வந்து முழுமையாக படிக்கணும். 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை நம்ம முழுமையாக நல்லா படிச்சிட்டோம்னாலே ஆல்மோஸ்ட் வந்து மார்க் எடுக்க முடியும். நம்ம கூடுதலாக 11, 12மே இப்போ நீங்கள் எக்கனாமிக்ஸ் இருக்குது அப்படின்னா அது 11th 12th இருக்கக்கூடியதுமே அதை சார்ந்து நம்ம படிச்சிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வினா 2 வினாக்கள் வந்து கேட்டுருவாங்க. அப்போ 11th 12th புக்குக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி தான் படிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து மார்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் எஃபோர்ட்டும் அதிகமாக தான் போடணும். அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 60 வினாக்கள் இருக்குது, 60 மதிப்பெண்கள். இந்த 60 மதிப்பெண்களில் நம்ம எடுத்துட்டாலே தான் நம்ம ஈஸியாக பாஸ் மார்க் வந்துருங்களே. இந்த ஒரு பாடத்தை வச்சு தான் நம்ம எலிஜிபிலிட்டி மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ இந்த பாடம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் கூடுதல் நேரங்களை வந்து அதில் செலவிட்டு படிங்க. சோசியல் படிக்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட ஜாலியாக படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதற்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸு. சயின்ஸ் அது போல தான், அதுவுமே சோசியலுக்கு ஈக்குவலண்டு தான். இப்போ எப்படி நம்ம சோசியல் வந்து 6 to 12 படிக்கணும்னு சொல்கிறோமோ, இங்கே 30 மார்க்குக்கு நீங்கள் 6 to 12 எல்லாத்தையும், அது ஃபிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி எல்லாத்தையுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். அதே போல் மேக்ஸும் நம்ம 6 to 10 வரைக்கும் படித்தாகணும். அப்போ ரெண்டு இந்த 60 மார்க்குக்கு இவ்வளோக்கு நம்ம படித்தாகணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மேக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் மேக்ஸில் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா 30க்கு 30, ஒரு மார்க் கூட உங்களுக்கு குறையாது. 30க்கு 30 எல்லாராலையுமே எடுத்துட முடியும். சயின்ஸ் வந்து எதுவுமே படிக்காமல் போகிறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சமச்சீர் பள்ளி புதிய பாடப்புத்தகங்களை நன்கு பயிற்சி செஞ்சுட்டு உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அட்லீஸ்ட் ஒரு முறையாவது வாசிச்சுட்டு போங்க. ஏன்னா நம்ம அங்கே போய் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கொஷின் வந்து கேட்க போகிறாங்க. அந்த 4 ஆப்ஷனையும் பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக அதற்கான விடை வந்து தெரியும்.
அப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸுமே நீங்களும் மேக்ஸில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தியும் படிக்கணும், சயின்ஸும் வந்து நம்ம படிச்சுக்கணும். சரி, எல்லாத்தையும் நம்ம வந்து படிச்சிடுறோம், எங்களுக்கு ஏதாவது இந்த டெஸ்ட் பேட்ச்லாம் நிறையாவுக்கு ஜாயின் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்குறாங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்குங்கல்ல, அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் அப்படி எதுவுமே இல்லை. அதனால தான் எங்களுடைய தவறுகளை வந்து நாங்கள் குறைத்து கொள்ளவே முடியல. கொஞ்சம் நாங்களாம் அனுபவப்பட்டு தான் குறைச்சிக்கிட்டோம். இப்போ உங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. படித்து முடிக்கிறோம், ஏற்கனவே நடந்த கொஸ்டின் பேப்பர்லாம் இருக்குது, அது நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், டிஆர்பி வெப்சைட்டில் எடுத்துக்கலாம். எடுத்து பார்க்குறோம், நம்ம படித்ததுலேருந்து வினாக்கள் வந்திருக்கும். இல்லை ஒரு சில வினாக்கள் தெரியாமல் கூட போயிருக்கலாம். அந்த தெரியாத வினாக்கள் எங்கேருந்து கேட்டிருக்காங்க நம்மளாம் கண்டுபிடிச்சி நம்மளுடைய தவறுகளை வந்து திருத்திக்கலாம். அப்போ நம்மளுக்கு ப்ராக்டிஸுக்கு பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பயன்படுத்திக்கிட்டாலே கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு வந்து போதுமானது. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா 150க்கு 100 மார்க்கு குறையாமல் எல்லாருமே மிக எளிமையான முறையில் எடுக்க முடியும். சரி, டெட்டு பாஸ்லாம் பண்ணிடுறோம், அந்த பாஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன யூஸு நிறைய பேர் கேட்பாங்கல்ல. இதை மாதிரி தான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த கேட்டவங்களுக்கெல்லாம் பதில் வந்து லாஸ்ட்டு எக்ஸாமில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இப்போ நிறைய பேருக்குள்ளார அந்த சந்தேகங்கள் இருந்து நான் சொல்கிறேன். இப்போ டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணாங்கன்னா இடைநிலை ஆசிரியர் நியமனம் வந்து எப்போது மேற்கொண்டாலும் அவங்களுக்கு எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ஆனுவல் பிளானரில் நமக்கு அது வந்து கொடுக்கல, இடைநிலை ஆசிரியர் நியமனம் தொடர்பாக எதுவும் கொடுக்கல. டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு UGTRB, அதாவது பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வட்டார வள மைய பயிற்றுனர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடும்போது நம்மளும் கலந்துக்கலாம். சரி, இப்போ நமக்கு ஆனுவல் பேனரில் கொடுத்துருக்காங்கப்பா, 2025 ஆனுவல் பேனரில் UGTRB உண்டுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன், டிசம்பரில் எக்ஸாமுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், இல்லை நவம்பர்லையோ டிசம்பர்லேயோ. அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு. 100க்கு 100% UGTRB நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. அதற்கான காரணம் உங்களுக்கே எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால் ஏன் இது பாஸ் பண்ணோம், இது பாஸ் பண்ணால் எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்கறத விட்டுட்டு முதல்ல எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கி நம்ம சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுப்போம். அதன் பிறகு யோசிச்சுக்கலாம் என்ன செய்வாங்க, என்ன வாய்ப்பு கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் இப்போ யாரும் யோசிக்கக்கூடாது. சரிங்களா? முதல்ல இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. 1205 பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற போகும்னு சொல்லியிருக்காங்க டென்டேட்டிவ் ஆனுவல் பேனரில். அதனால் இல்லாததை ஒன்றே நமக்கு டெட்டு எதுக்கு கொடுத்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். சரி, டெட்டுலாம் நாங்கள் பாஸ் பண்ணிடுறோம், UGTRB எழுதுகிறோம், இந்த வெயிட்டேஜ் மார்க்குன்னெலாம் சொல்கிறாங்களே, இப்போ நாங்கள் இப்போ தானே பாஸ் பண்ண போகிறோம், எங்களுக்கு வெயிட்டேஜே ஒன்றுமே இருக்காது. ஆனால் 12ல் முடித்தவங்களுக்கு 13ல் முடித்தவங்களாம் 5 மார்க்கு 6 மார்க்கு வெயிட்டேஜ் எல்லாம் கொடுப்பாங்களே, நாங்கள் என்ன செய்கிறது? பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வோடு இருந்து நமக்கு அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை, அப்போ நம்ம ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் நம்மளுக்கு வழி, நம்மளுடைய மேஜர்லேருந்து தான் 150 கொஸ்டின் கேட்க போகிறாங்க, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம்.
இப்போ ஏன் 6 மார்க் தானே உங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்க? 20 மார்க் எல்லாரை விட எடுத்துகிட்டு போகிறோம். ஸ்டேட் லெவலில் நம்ம ரேங்க் வாங்கிட்டால் இந்த வெயிட்டேஜ் போடுறதுலாம் ஒரு பிரச்சனையுமே நமக்கு வரவே வராது. அதனால் நமக்கு சாதகமாக தான் எல்லாத்தையும் யோசிக்கணும். இந்த டெட்டு வந்து அடிப்படை. அதனால் தயவு செய்து எல்லாருமே முதல்ல இது எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கணுங்கிறத புரிந்து இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.